Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பார்ந்த தேவஜனமே, தேவனின் சத்தங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் மிகவும் மனதார நன்றி சொல்றேன். என்னோடு கூட லூக்கா பதினஞ்சாவது அதிகாரம் ஏழாவது வசனம். அதுபோல மனம் திரும்ப அவசியமில்லாத தொண்ணூத்தொன்பது நீதிமான்களை குறித்து சந்தோஷம் உண்டாகிறதை பார்க்கிலும் மனம் திரும்புகிற ஒரே பாவியின் நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும் என்று உங்களுக்கு சொல்கிறேன். ஆமீன். ஏசப்பா இந்த இடத்துல என்ன சொல்றாரு? தொண்ணூத்தொன்பது ஒரு நீதிமான்கள் மனம் திரும்ப வேண்டிய அவசியம் இல்லாம இருக்கிற அந்த நீதிமான்களை பத்தி பரலோகத்துல சந்தோஷமா இருக்கிறத விட ஒரு பாவி மனம் திரும்பச்சே பரலோகத்துல அதோட சந்தோஷம், அந்த சந்தோஷம் ரொம்ப மிகுதியா இருக்குமா, ரொம்ப அது பெருசா இருக்குமா, ரொம்ப அது அது சொல்லி முடியாது. ஓகேவா? ஏன் அப்படிங்கிறச்சே தொண்ணூத்தொன்பது பேர் நீதிமான்களா இருக்கிறதுனால சந்தோஷத்தை விட அந்த ஒரு பாவி மனம் திரும்புறா இல்லையா, அந்த ஆத்மா, அந்த ஒரு மனிதரோ ஒரு மனுஷியோ நரகத்துக்கு போயிடாதபடிக்கு, பாதாளத்துக்கு போயிடாதபடிக்கு பரலோக ராஜ்யத்துக்கு நேராக வரும்போது அங்க பரலோகம் கலிகூறும், தேவநாமம் அங்க மகிமைப்படுமா. இன்னைக்கு அதுக்கு நம்ம ஏதாவது பிரயாசம் எடுக்கிறோமா? ஆண்டவராகிய சுவிசேஷத்தை சொல்றது கோ அண்ட் ஸ்பெல் தான் காஸ்பல், குட் நியூஸ். குட் நியூஸ்னா என்ன? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கிறார். இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார். உங்கள் பாவங்கள், குற்றங்கள், குறைகளை, அடிமைத்தனத்திலிருந்து அவர் உங்களை மன்னித்து உங்களை விடுதலையாக்குவார். இயேசுவின் நாமத்தினால உங்களுக்கு ரட்சிப்பு உண்டு. பாவத்தின் சம்பளம் மரணம். நீங்க இயேசு கிறிஸ்துவ சொந்த ரட்சகரா ஏற்றுக்கொள்ளச்சே, பாவத்தை அறிக்கிட்டு அதை விட்டு விட்டு மனம் திரும்பறச்சே பரலோக ராஜ்யம் நிச்சயமா சந் பரலோகத்துல சந்தோஷம் உண்டாயிருக்கும். நமக்காக ரத்தம் சிந்தி சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்து மூன்றாம் நாள் நம்ம ஒவ்வொருத்தருக்காகவே அவர் உயிரோட எழுந்தார். பிதாவின் வலது பாசத்துல நமக்காக பரிந்து பேசி ஜெபித்து கொண்டிருக்கிறார். அவர் இப்பொழுதும் உயிரோடு இருக்கிறார். அவர் மீண்டும் நமக்காக வரப்போகிறார். ஆமீன். இந்த சுவிசேஷத்தை நீங்க சொல்லி அந்த நபர்கள் கிட்ட, ஏசப்பா கிட்ட நீங்க ஜெபத்தை பண்ணி அந்த நபர்கள் கிட்ட அவங்களுக்காக நீங்க ஜெபிக்கிறச்சே நிச்சயமா அந்த ஆத்மா நரகத்துக்கு போகாதபடிக்கு அந்த பாவி ஏசப்பாக்குள்ள மனம் திரும்படிச்சே பரலோகம் நிச்சயமா அங்க களிகூறும். ஆமீன். நம்ம ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. வேதத்தில் நாங்கள் வாசிக்கிறோமே, தொண்ணூத்தொன்பது நீதிமான்களை பார்க்கலாம் ஒரு பாவி மனம் திரும்புவது பரலோகத்தில் அது சந்தோஷமா இருக்கே ராஜா. ஆண்டவரே, எப்பொழுதும் வேதத்துல நீர் அந்த ஒரு ஆத்மாக்காக, அந்த ஒரு ஆட்டுக்குட்டிக்காக ஆண்டவரே நீர் படுகிற பிரயாசத்தை நீர் காண்பித்திருக்கிறீரே. நாங்கள் அப்படியாக ஆண்டவரே மெகா இதுல அப்படி இருக்க இப்படி இருக்கணும்னு இல்லாதபடிக்கு அந்த ஒன் டு ஒன் சோலுக்காக நாங்கள் பாரப்பட்டு ஜெபிக்க, ஒவ்வொரு ஆத்மாக்காக பாரப்பட்டு ஜெபிக்க, அந்த ஒவ்வொரு ஆத்மாவிலும் நாங்கள் சுவிசேஷம் சொல்ல, அந்த ஆத்மாக்களை உங்க பக்கம் கொண்டு வரும்படியான நாங்கள் ஆக்ஷன்ல, நாங்கள் விசுவாசத்திலையும் சரி ஆக்ஷன்ல நாங்கள் அன்புல எப்படி காண்பிக்கணும், எப்படி நடந்துக்கணுமோ ஒவ்வொருத்தரும் அப்படி நடந்துக்க கொள்ள ஆண்டவரை உதவி செய்வீராக. ஒரு பாவி மனம் திரும்படிச்சு ஆண்டவரை பரலோகம் சந்தோஷப்படுமே. அந்த சந்தோஷத்திலே நாங்களும் ஆண்டவரை எல்லோரும் பங்கு கொள்ள ஒவ்வொருத்தருக்கும் கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன், ஆமீன். God bless you.